நிச்சயமாக பத்மநாதன், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சியில் உள்ள இருபத்தி நான்கு இருபத்தி நாலு வார்டுகளில் இருந்து வெளியேறக்கூடிய சாக்கடை கழிவுநீர் செல்வதற்கு முறையான வடிகால் மற்றும் கட்டமைப்பு வசதி இல்லாத நிலை கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் கோரிக்கை விடுத்து வரும் சூழ்நிலையில் இந்த உசிலம்பட்டி பகுதி இருபத்தி நாலு வார்டு பகுதியிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த கழிவு நீரானது சுழன்பட்டி கண்மாய், கவனம்பட்டி மற்றும் கொங்குவட்டி ஊரணி பகுதிகளில் உள்ள இந்த ஊரணிகளில் தேங்கி வருகிறது. இவ்வாறு தேங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக சாக்கடை கழிவு நீருடன் மழைநீரும் கலந்து இந்த கொங்குவெட்டி ஊரணி பகுதி பகுதிக்கு வந்தடைந்தது. இந்த கொங்குவெட்டி ஊரணி பகுதியில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக புத்தூர் பகுதியில் இந்த சாக்கடை கழிவு நீர் புத்தூர் பகுதியில் உள்ள விளைநிலங்களுக்கு இந்த சாக்கடை கழிவு நீரானது சென்று அந்த பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்களை சேதப்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த தேங்கியுள்ள இந்த கழிவு நீரில் தேங்கியுள்ள இந்த கழிவு நீரில் நெல்மணிகள் அனைத்தும் சாய்ந்த நிலையிலே கிடப்பதன் காரணமாக தற்போது நெல்மணிகள் அனைத்தும் விளைநிலத்திலே மீண்டும் முளைக்கும் ஒரு முளைத்து சேதமடைந்து வரும் ஒரு அவலநிலையை நீடித்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் மாவட்ட நிர்வாகம் நேரில் ஆய்வு செய்து சாக்கடை கழிவு நீர் செல்வதற்கு முறையான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவதோடு சேதமடைந்த நெற்பயிரையும் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என இந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.